ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் அறுபத்தி மூன்றாவது பாடல் திருவடி பெற வேண்டி பாடியது. குகரமேவு மெய் துறவினின் மறவா கும்பிட்டுந்தி தடமூழ்கி குமுதவாயின் முட்டமுதினை நுகரா கொண்டல் கொண்டை குழலாரோடு அகர தூரி கற்புரதன இருகோட்டன்பு தின்ப கடலூடே அமிழுவேனை மெத்தென ஒரு கரை சேத்தம்பு தண்டை கழல்தாராய் ககன கோலகை கனவிரும் அளவா கங்கை துங்கை புனலாடும் அமலாதன களவிட முடியா கம்ப கொன்றை புகழ்வோனே. சிகர கோபுரத்தினும் அதிரினும் மேல் செம்பொன் கம்ப தலமீதும் தெருவிலேயும் நித்திலம் எரியலைவாய் செந்தில் கந்த பெருமாளே. அமிழ்வேனை மெத்தென ஒரு கரை சேதம் பொன் தண்டை கழல் தாரா தெருவிலேயும் நித்திலம் எரியலைவாய் செந்தில் கந்த பெருமாளே. அம்பொன் தண்டை கழல் தாராய் செந்தில் கந்த பெருமாளே. அம்பொன் தண்டை கழல் தாராய் செந்தில் கந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஆகாய வெளியின் பெரிய அளவிற்கும் அடங்காத தூய கங்கை நீர் சடையில் அசைந்து ஆடுமாறு செய்தவரும் தாமரை மலரில் வாழ்கின்ற பிரம்மதேவரால் அளக்க முடியாதவரும் ஆகிய சிவபெருமானுக்கு ஒரு மொழியாகிய பிரணவப் பொருளை உபதேசித்தவரே. கலசங்களை உடைய கோபுரத்தின் மீதும் திருமதில்கள் மீதும் மேலான செம்பொன்மயமான தூண்களின் மீதுள்ள மாடிகளின் மீதும் வீதிகளிலும் முத்துக்களை எரிகின்ற உண்மை துறவிகள் பரம்பொருளை மறவாது நாடுவது போல் அலைகளின் கரையில் விளங்கும் திருச்செந்தூர் என்ற திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள கந்த பெருமாளே, பெருமிதம் உடையவரே, நானும் விலைமகளிரை மறவாது நாடி மலை குகைகளில் வாழ்கின்ற அவர்களை தொழுது உந்தி என்ற கடலில் மூழ்கி குமுதமலர் போன்ற அதரத்தில் பெருகும் அமுதத்தை குடித்து மேகம் போன்ற கரிய கூந்தலை கொண்டையாக முடிக்கும் அம்மகளிரோடு அகில் பொடி பச்சை கற்பூரம் முதலிய வாசனைகளை அணிந்துள்ள இரு மலைகளைப் போன்ற ஸ்தனங்களில் அன்புற்று இன்பமாகிய கடலில் மூழ்கி அழுந்துகின்றேன். அடியேனை பக்குவமாக ஒப்பற்ற முக்தியாகிய கரையில் சேர்த்து அழகிய பொன்னாலாகிய தண்டை சூழ்ந்த திருவடியை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கடுகளவு இன்பம் சிற்றின்பம், மலையளவு இன்பம் பேரின்பம். பேரின்பம் தெவிட்டாதது, பரிசுத்தமானது, ஒளிமயமானது, ஞானத்தால் விளைவது. சிற்றின்பமோ நோய் செய்வது, அசுத்தமானது, இருள் நிறைந்தது, அஞ்ஞானத்தால் விளைவது. சிற்றின்பம் வேப்ப எண்ணெய் போன்றது, பேரின்பமோ அமுதம் போன்றது. நான் அமுதத்தை நாடி வேப்ப எண்ணெயை துறந்தேன். நீயே பெரிய துறவி ஐயனே, என்னை ஆட்கொள்ள வேண்டும், உய்வு நெறியை உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். கண்களில் நீர் பெருகியது, உள்ளம் உருகியது, வினை கருகியது. சிவபெருமானுக்கு கம்பர் என்னும் ஒரு திருநாமம் உண்டு. வீட்டையும் மண்டபத்தையும் தாங்குவது கம்பம். அதுபோல அகில உலகத்தையும் நின்று தாங்குவதால் அப்பெயர் பெற்றார். நம்பர் என்ற பெயரும் உண்டு. நம்புதற்கு உரியவன் என பொருள்படும். பிரணவம் நினைப்பவர்களுக்கு புதிய புதிய ஆற்றல்களை அளிப்பது. சிவகுருவே, செந்தில் கந்த வேளே, மாதர் மயல் கடலில் இருந்து முக்திக்கரையை சேர உமது திருவடியாகிய தோணியை தந்தருள்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் போக முருகப்பெருமானின் திருவடியை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.